வாழ்க வளமுடன். தூக்கம் என்பது உடல் அசதியால் ஜீவகாந்த குறைவால் ஏற்படுவது. தூக்கத்திலும் உடலும் மனமும் ஓய்வு பெறுவது உண்மைதான் என்றாலும் உறக்கத்தின் போது மூச்சோட இயக்கம், இதயம், இரத்த ஓட்டம் அனைத்தும் தொடர்ந்து வேலை செய்வதால் தேய்மானம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் தியானத்தின் போது மூச்சுக்காற்று நிமிடத்திற்கு மூன்று அல்லது நாலு என குறைகிறது. இதயத்தின் இயக்கம் மிக மெல்லியதாகிறது. தவத்தில் மனம் தன் மூல நிலையான இறைநிலையோடு இருப்பதால் உடல் செல்கள் பிரபஞ்ச ஆற்றலை கிரகிக்கின்றன. தவம் என்பது எல்லையற்ற ஞானத்தில், ஆனந்தத்தில், இறை உணர்வில் உறையும் நிலை. எனவே தவம் தூக்கத்தை விட உயர்ந்தது. வாழ்க வளம்.